கலைஞருக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும் இருந்த உறவு முறை, நட்பு முறையை பற்றி சொல்லும் பொழுது திரு திருச்சி சிவா எம்பி அவர்கள் உண்மையை தானே சொல்லியிருக்காரு. ஏசி இல்லாமல் தோல் அலர்ஜி ஏற்படும், அதனால் அவருக்கு அந்த வசதியை அவர் வீட்டுக்கு செஞ்சு கொடுக்கல, அவர் போகிற தங்குற விடுதிகளுக்கு. அப்போ காமராஜர் மூலமாக தமிழ்நாடு சுற்றுலா விடுதிகளுக்கு ஒரு ஏசி வசதி கிடைத்திருக்கிறது என்று தான் பொருள். அந்த வாய்ப்பையும் வந்து காமராஜருக்காக கலைஞர் பண்ணி கொடுத்துருக்காரு. பண்ணி கொடுத்ததை சொல்கிறது தப்பா? காமராஜர் மேலே பெரும் மதிப்பை வைத்திருந்தார் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும். எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு, காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ காமராஜர் மேலே திமுக தலைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை.
மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களோட இணைய போகுது. ஸ்டாலினுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு, காத்துருங்க, பிரம்மாண்டமான கட்சி ஒன்று இணைய போகுதுங்கிறார்.
அதிமுக விட பிரம்மாண்டமான கட்சி திமுக தான். ஒருவேளை திமுக வந்து அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிரும்னு சொல்கிறாரா தெரியல எனக்கு.
ஒருவேளை மதிமுகவுக்கு அழைப்பு.
பிஜேபி ஆல்ரெடி இருக்குது, மதிமுக பிரம்மாண்டமான கட்சியா? அப்போ நீங்கள் வந்து எடப்பாடி கிட்ட யாருமே கூட்டணியில் ஒத்து போக மாட்டார்கள். எடப்பாடி கிட்ட தனியாக இருக்கும்போது மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொன்னார் 2024. மெகா கூட்டணி அமைக்க முடியலை. ஏன்னா தேமுதிகவும் எஸ்டிபிஐயும் தான் வந்து சேர்ந்தது. இன்றைக்கி தேமுதிகவும் அவங்ககிட்ட இல்லை, எஸ்டிபிஐயும் அவங்ககிட்ட இல்லை, பிஜேபியிடம் நடக்கலையும் வந்திருக்கார். அப்போ சங்கிக்கு ஓட்டு போட்டுடலாம், சங்கிக்கு அடிமையாக இருக்கவனுக்கு எப்படி ஓட்டு போட முடியும்? தலைமை பண்பு வேணாமா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஆசீஸ்.
தமிழக அரசியலில் தேர்தல் பரபரப்பு சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. தொடர்ச்சியாக இந்த கூட்டணி திமுக கூட்டணி உடையும்னு எல்முருகன் போன்றோர் சொன்னாங்க. திமுக கூட்டணியிலிருந்து விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு கொடுத்திருந்தார். இந்த சூழலில் இப்போ திமுக காங்கிரஸுக்கு இடையேயான அந்த உரசல், திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் குறித்து ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். ஒரு பேச்சு பேசியிருந்தார். கலைஞர் அவருக்கும் இடையேயான உறவு குறித்து பேசும் பொழுது காமராஜர் ஏசி அறையை கேட்டார், கலைஞர் செய்து கொடுத்தார் அப்படின்னு அவர் பேசியிருப்பார். அதற்கு காங்கிரஸ் கட்சியினர் வந்து பல்வேறு கண்டனங்களை தெரிவித்தாங்க. திருச்சி சிவா வீடு முற்றுகை போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நடத்தினாங்க. திமுக கூட்டணி உடையுமா உடையாதாங்கிற சூழலில் இது போன்ற நிகழ்வு நடைபெறுது. இதற்கு முதல்வரும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாரு. தீய சக்தி எண்ணங்கள் உடையவர்களுக்கு அவர்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் இரையாகாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாரு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, பெருந்தலைவர் காமராஜர் ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளர், படித்த கல்விமான். அவர் படிக்காதவன் எல்லாம் சொல்லுவாங்க, பட் பன்மொழி புலமை பெற்ற கல்விமான் திரு காமராஜர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கல்வி கண் திறந்தவர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வந்தவர், பல்வேறு சிப்காட்டு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டை கொண்டு வந்தவர், இப்படி பல்வேறு தேசிய சிந்தனை கொண்டவர். சமூக நீதிக்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் மதவாதத்திற்கு பலியாகாமல் தமிழக மக்களை அருமையான ஒரு ஆட்சியை கொடுத்து வழிநடத்தியவர். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு அவரது கடைசி காலத்தில் அவர் செல்லும் இடங்களெல்லாம் அவர் வீட்டுக்குன்னு சொல்லலை, அவர் வீட்டுக்கு ஏசி பண்ணி கொடுத்தேன்னு சொல்லலை, அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார் காமராஜர். ஆனால் என்ன அப்படின்னா, மின்சார கட்டண உயர்வை எதிர்த்து அவர் போராட்டத்தை அறிவித்து நடத்தும் பொழுது அவர் செல்லக்கூடிய தமிழக அரசு சுற்றுலா கெஸ்ட் ஹவுஸில் ஏசி வசதியை செய்து கொடுத்திருக்கிறார் கலைஞர் என்று. அவருக்கும் கலைஞருக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும் இருந்த உறவு முறை, நட்பு முறையை பற்றி சொல்லும் பொழுது திரு திருச்சி சிவா எம்பி அவர்கள் இதை மேற்கோடிட்டு காண்பித்திருக்கிறார். உண்மையை தானே சொல்லியிருக்காரு. அது வந்து அவருக்கு ஏசி இல்லாமல் தோல் அலர்ஜி ஏற்படும், அதனால் அவருக்கு அந்த வசதியை அவர் வீட்டுக்கு செஞ்சு கொடுக்கல, அவர் போகிற தங்குற விடுதிகளுக்கு. அப்போ காமராஜர் மூலமாக தமிழ்நாடு சுற்றுலா விடுதிகளுக்கு ஒரு ஏசி வசதி கிடைத்திருக்கிறது என்று தான் பொருள். அப்போ அதையும் காமராஜர் தான் பண்ணியிருக்கார். அந்த வாய்ப்பையும் வந்து காமராஜருக்காக கலைஞர் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ பண்ணி கொடுத்ததை சொல்கிறது தப்பா? இது என்ன தப்புன்னு எனக்கு தெரியலை எனக்கு. ஏன்னா காமராஜர் வந்து அதிமுகவையும் திமுகவையும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்றெல்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கலைஞர் கருணாநிதியும் காமராஜரே அரசியல் ரீதியாக மிகவும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி காமராஜர் மேலே ஒரு மதிப்பு இருந்தது. குடியாத்தம் தேர்தலில் நிற்க வேணான்னு சொல்லி அண்ணாவே சொல்லியிருக்காரு. ஸோ காமராஜர் வெற்றி பெற வேண்டும் என்று அண்ணாவே டம்மி கேண்டிடேட் போட்ட வரலாறுலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து காமராஜர் மேலே பெரும் மதிப்பை வைத்திருந்தார் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும். எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு, காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ காமராஜர் மேலே திமுக தலைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. அரசியல் நடக்கும்போதும் தடித்த வார்த்தைகள் உபயோகப்படுத்துவது சாதாரணம். அதையும் தாண்டி ஒரு மதிப்பு மரியாதையோடு அவர் இறந்தப்ப அவருக்கு அரசு மரியாதையோட நினைவிடம் கட்டி எல்லாமே செய்தது கலைஞர் அவர்கள்.
அப்போ இது எந்த இடத்துல சர்ச்சையாகுது சார்? இப்போ திருச்சி சிவா அவர்களுடைய வீடை முற்றுகையிடுறாங்க. இப்போ ஜோதிமணி அவர்கள் இது போன்ற திமுக கட்டுக்கதைகளால் தான் காங்கிரஸ் வீழ்த்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்வர் முற்றுப்புள்ளி வைத்துட்டாரு. இது எந்த இடத்துல இது உடைய பார்க்க?
அதாவது ராகுல் காந்தி அவர்கள் முந்திய காங்கிரஸினுடைய சித்தாந்தங்களை மீறி பெரியாரின் சமூக நீதி, சமதர்மம், சுயமரியாதை போன்ற சித்தாந்தங்களை உள்வாங்கி இன்றைக்கு இந்தியா முழுவதும் அவர் காங்கிரஸை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். காங்கிரஸை ரிஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கார். காங்கிரஸுக்கு ஒரு புத்துயிர் ஊற்றி கொண்டிருக்கிறார். அதற்கு அடிப்படை எனது அண்ணன் ஸ்டாலின் என்று திரு ராகுல் காந்தி முழுமையாக நம்புகிறார். தமிழகத்திலே மாநில சுயாட்சியை நான் மதிக்கிறேன். மாநில சுயாட்சிக்கு தேவையாக நீட் வந்து தமிழகத்திலே திணிக்கப்படாது. கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றுகிறேன். சமூக நீதி இடஒதுக்கீடு மத்திய அரசு பணிகளிலே முழுமையாக நடைபெறவில்லை. ஓபிசிகளுக்கு ஒதுக்கப்பட்டு ஜென்ரல் கேட்டகரி தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ இதெல்லாம் சரி பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு உறுதியோடு, ஒரு சமூக நீதி தளத்தோடு அவர் முன்னேறுகிறார் என்று சொன்னால், அவர் அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷனையும் பெரியாரின் சமூக நீதியையும் கையில் எடுத்திருக்கிறார் திரு ராகுல் காந்தி. அப்போ வந்து ராகுல் காந்தியும் ஸ்டாலின் அவர்களும் இருவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இந்தியா கூட்டணியை வழிநடத்தி செல்லும் பொழுது இடையில் ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பிஜேபியினுடைய மெயின் அஜெண்டா திமுகவிட்டமிருந்து காங்கிரஸை பிரிப்பது.
இல்லை, அண்ணாமலை சொல்கிறார், கூட்டணியை விட்டு நீங்கள் மானரோசம் இருந்தால் வெளியே வாங்க.
அண்ணாமலை சொல்கிறாரு. சரி, அண்ணாமலை சொல்கிறாருல, இவர் வந்து காங்கிரஸ் வந்து வீக்கான பார்ட்டி தானே தமிழ்நாட்டில், பிஜேபியோட வீக்கான பார்ட்டி. அவங்கள வந்து வெளியே வர சொல்கிறாருல, வெளியே வந்து தனியாக போட்டியிடுங்கன்னு சொல்கிறாருல. அண்ணாமலை செஞ்சார் அதை? அண்ணாமலை ஒரு தேர்தல்லையாவது பிஜேபியை தனித்து நின்று போட்டியிட்டு இத்தனை இத்தனை ஓட்டு சதவீதம் இருக்கிறது என்று நிரூபித்திருக்கிறாரா சொல்லுங்கள்? தான் வந்து ஒரு தேர்தலில் கூட பிஜேபிக்கு தனி பலம் இருக்குது, அண்ணாமலையினுடைய பிரச்சாரத்தால், அண்ணாமலையுடைய கவர்ச்சியால், அண்ணாமலையுடைய ஐபிஎஸ் என்ற அந்தஸ்தால், அண்ணாமலையுடைய Z+ கேட்டகரியால், அண்ணாமலையினுடைய பொய்யுரையால், அண்ணாமலையுடைய வெறு ஆர்ப்பரிக்கும் அரசியலால், திமுகவில் வைத்த குற்றச்சாட்டுகளால், தினமும் பிரஸ் மீட் செய்ததால், பாத யாத்திரை நடத்தியதால் நான் வந்து பிஜேபியை சிங்கிளாக தமிழ்நாடு எலெக்ஷனில் நின்று நான் 20% ஓட்டு வாங்குவேன் அப்படின்னு சொல்லி நிரூபித்திருக்கிறாரா அண்ணாமலை? இவருக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது காங்கிரஸை வந்து திமுக கொண்டுலேருந்து வெளியேற்றணும்னு? அப்போ ஒரு திமுக திராவிட சித்தாந்தங்களை முன்னெடுத்து திராவிட மாடல் அரசை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது வந்து நீங்கள் கலைஞர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின் இப்படி வந்திருக்காங்க. ஸோ இந்த திராவிட சித்தாந்தங்கள் தான் இந்தியாவிலேயே தமிழகத்தை முதலிடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது, சமூக நீதியை உறுதி செய்திருக்கிறது, பொருளாதார வளர்ச்சியை இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் தினமும் தொல்லை கொடுக்கக்கூடிய கவர்னரை வைத்துக்கொண்டு எந்த பில் மசோதாவையும் தாக்கல் பண்ண முடியாத அளவிற்கு ஆட்சி அது நிர்வாக இயந்திரத்தையே செயல்படாதபடிய முடியாத அளவிற்கு கவர்னர்கள் கொடுக்கும் தொல்லைகளையும் தாங்கி, மத்திய அரசனுடைய நிதி பாராமுகத்தையும் தாண்டி, நிதி கொடுக்காத முகத்தையும் தாண்டி, மத்திய அரசுடைய எந்த விதமான ஒத்துழைப்பும் இல்லாமல் தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை 9.69% உருவாக்கியிருக்கார். அப்போ தமிழ்நாடு ஒரு அமைதி மாநிலமாக, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு சீர்குலைஞ்சு போச்சுன்னு எல்லாம் கத்துறாங்க. ஒரு அமைதி இல்லாத இடத்தில் சட்டம் ஒழுங்கு இல்லாத இடத்துல எப்படி பொருளாதார வளர்ச்சி வரும்? சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்கிறதுனால தான் பொருளாதார வளர்ச்சி 9.69 ஆயிருக்கு. ஸோ இத்தனை அதே மாதிரி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் 17 கோலில் 14 கோல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடம் வந்து நார்வே, 7ஆம் இடம் வந்து தமிழ்நாடு, இந்தியா கிடையாது. அப்போ வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக தமிழகத்தினுடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலை ஐக்கிய நாடு சபையில் அங்கீகரிக்கத்தக்க வகையில் உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறார் ஸ்டாலின். அப்போ இதே வந்து வளர்ச்சி இல்லையா? அப்போ இத்தனை வளர்ச்சியையும் உருவாக்கி கொடுத்த ஸ்டாலின் அவர்களை ராகுல் காந்தி அப்ரிஷியேட் பண்ணுறாரு. பெரியாரின் சமூக நீதியை கையில் எடுத்திருக்காரு ஒரு கையில், இன்னொரு கையில் அம்பேத்கரின் அரசியல் சாசன சட்டத்தை எடுத்து ராகுல் காந்தி இந்தியாவிற்கு ஒரு சமூக நீதி, சமதர்மம், ஒரு மதச்சார்பின்மையை கொண்ட ஒரு அரசை, ஒரு வளர்ச்சிக்கான அரசை கொண்டு வருவதற்கு அவர் பாடுபடுகிறார். இதில் திமுகவும் காங்கிரஸும் ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். அதனாலவே இவங்களால் வந்து பிரேக் பண்ண முடியலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகளை தூண்டி விட்டு அங்கே காங்கிரஸில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து போராடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லையே. விசிகா திமுகவினுடைய திமுக அரசை எதிர்த்து போராடுகிறது, கம்யூனிஸ்ட் போராடுகிறது, காங்கிரஸ் போராடுகிறது. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஜனநாயக கூட்டணி தானே. அது ஜனநாயகத்தில் ஆட்சி முறை நிர்வாகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை ஏற்படக்கூடிய பாதிப்பு யாருக்கெல்லாம் ஏற்படுதோ அவர்கள் தங்கள் குரலை உயர்த்துகிறார்கள். அதை முதலமைச்சர் செவிசாய்க்கக்கூடிய முதலமைச்சராக இந்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இருக்கிறார். அப்போ ஒரு முதலமைச்சர் என்றால் எப்படிப்பட்ட தகுதியோடு இருக்கணும்? எடப்பாடி மாதிரி நான் எவனையும் கேட்க மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். ஓகே, எந்த கொம்பனாலும் அதிமுக வீழ்ச்சி அடைய வைக்க முடியாது. ஆணவத்தோடு அகங்காரத்தோடு எந்தவித டேட்டாவும் இல்லாமல் ஒரு முதலமைச்சருக்குரிய பண்புணங்கள் இல்லாமல் பேசக்கூடிய எடப்பாடி கிட்ட போய் இந்த மாதிரியான ஒரு ஒரு நற்குணங்களை எதிர்பார்க்க முடியுமா? அப்போ அப்படிப்பட்ட நற்குணங்கள் எதுவுமே மு.க. ஸ்டாலின் கிடையாது. அரவணைக்கிறார். பிரச்சனைன்னு வந்தால் அந்த பிரச்சனை தன்மை ஆராய்ந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களோடு நிற்கிறார், உறுதியான நடவடிக்கை எடுக்கிறார். மக்கள் வந்து அவளை எளிதாக ரீச் பண்ணலாம். அவர்கிட்ட போய் தங்கள் குறைகளை தீர்ப்பதற்கு பல்வேறு குறை தீர்க்கும் மனுக்களை கொண்டு வந்து வச்சிருக்கார். அதையும் தீர்த்து கொண்டிருக்கிறார். மக்களோடு மக்களாக நேரடியாக பேசுகிறார். போகிற இடங்கள்லாம் வந்து ஈவினிங் போய் ரோட் ஷோ போகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு எளிமையான முதலமைச்சராக, அதே நேரத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான முதலமைச்சராக திரு மு.க. ஸ்டாலின் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது நம்ம கண்கூடான உண்மை. நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த தலைவராவது ஒரு ஆளுமை மிக்க தலைவராக, நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்காங்களா? ஒருத்தர் வந்து பிஜேபி வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சங்கி கூட்டமாக மாற்ற பிஜேபி முயற்சி செய்யுது. மதவாத தமிழ்நாடாக மாற்றி தமிழகத்திலே அமைதியை சீர்குலைப்பதற்கு உத்தரப்பிரதேசம் மாதிரி 2580 கஸ்டோடியல் டெத்து உத்தரப்பிரதேசத்தில், இந்தியா முழுமைக்கும் 11,200 கஸ்டோடியல் டெத், தமிழ்நாட்டில் எடப்பாடி ஆட்சியில் மட்டும் 478 கஸ்டோடியல் டெத், ஸ்டாலின் ஆட்சியில் 24 கஸ்டோடியல் டெத். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இவர்கள் சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஓகே.
ஆனால் ஆட்சியை பிடிப்பதில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்களே. இப்போ விசிகா கம்யூனிஸ்ட்டுக்கு அழைப்பு கொடுத்தாங்க, நிராகரிச்சிட்டாங்க. மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களோட இணைய போகுது. ஸ்டாலினே அந்த ஸ்டாலினுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு, காத்துருங்க, பிரம்மாண்டமான கட்சி ஒன்று இணைய போகுதுங்கிறார்.
அதிமுகவை விட பிரம்மாண்டமான கட்சி திமுக தான். ஒருவேளை திமுக வந்து அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிரும்னு சொல்கிறாரான்னு தெரியல எனக்கு. அப்போ அதிமுக விட பிரம்மாண்டமான கட்சி யார்? திமுக தானே. அதுக்கு அடுத்து திமுக தான். அதுக்கப்புறம் யார் இருக்கா?
ஒருவேளை மதிமுகவுக்கு அழைப்பு.
பிஜேபி ஆல்ரெடி இருக்குது. மதிமுக பிரம்மாண்டமான கட்சியா? மதிமுக வைகோ தலைமையில் ஒரு டெடிக்கேட்டடு கொள்கை படிப்பு உள்ள தொண்டர்கள் வைகோவுடன் இருக்கிறார்கள். வேற என்ன பிரம்மாண்டமான கட்சி இங்கே இருக்குது? அப்போ விஜய் பிரம்மாண்டமான கட்சின்றாரா? விஜய் நிரூபிக்கப்பட்ட தலைவரா? விஜய் வந்து எத்தனை சதவீத வாக்கு வங்கி வைத்திருக்கிறார்? அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட விஜய் வாக்கு வங்கி அதிகமாக 20%லேருந்து 25% வச்சுருக்காருன்னு எடப்பாடி நம்புகிறாரா?
முன்பை விட அவருடைய பேச்சில் ரொம்ப ஒரு துணிச்சல் தெரியுதில்லை. அதாவது பிரம்மாண்டமான கட்சி இணைய போகுதுங்கிறாரு, 210 தொகுதியில் நாங்கள் வெளில போகிறோங்கிறாரு.
பிரம்மாண்டமான கட்சி இணைய போகுதுன்னு பாமக கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நேற்று பாமகவே இல்லைன்னு சொல்லிட்டு வர கூட்டணியில் பாமகனுடைய அன்புமணி கூட்டணியில் பங்கு வேணும்னு கேட்ட உடனே பாமக கூட்டணியில் எங்கே இருக்குது, வரும்போது பார்த்துக்கோன்றாருல.
அப்போ நீங்கள் வந்து எடப்பாடி கிட்ட யாருமே கூட்டணியில் ஒத்து போக மாட்டார்கள். எடப்பாடி கிட்ட தனியாக இருக்கும்போது மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொன்னார் 2024. அவரால் மெகா கூட்டணி அமைக்க முடியலை. ஏன்னா தேமுதிகவும் எஸ்டிபிஐயும் தான் வந்து சேர்ந்தது. இன்றைக்கி தேமுதிகவும் அவங்ககிட்ட இல்லை, எஸ்டிபிஐயும் அவங்ககிட்ட இல்லை. யார்கிட்ட போய் அடைக்கலம் புகுந்திருக்காரு? பிஜேபியிடம் அடைக்கலம் புகுந்திருக்காரு. பிஜேபி, அதாவது பிஜேபி ஒரு மதவாத கட்சி. அந்த மதவாத கட்சி என்று தெரிந்து பிஜேபிக்கு 1% ஆதரவு தமிழ்நாட்டில் இருக்குது, இல்லைன்னு இல்லை, இருக்குது. அது அந்த மதவாதத்தை நம்பக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். ஏடிஎம்கேயிலிருந்து ஒரு கன்சிடரபுளான பர்சன்டேஜ் வந்து பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கு. Maybe around 6 to 8% shift ஆகிருக்கலாம் ஏடிஎம்கேலேருந்து. இந்த சாஃப்ட் சங்கி எண்ணங்கள் கொண்ட ஏடிஎம்கே தலைவர்கள், தொண்டர்கள் பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க, ஆல்ரெடி ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அப்போ சங்கிக்கு ஓட்டு போட்டுடலாம், சங்கிக்கு அடிமையாக இருக்கவனுக்கு எப்படி ஓட்டு போட முடியும்? மக்கள் தலைமை பண்பு வேணாமா? அப்போ எடப்பாடி எடுத்துக்கிட்டால் சங்கிக்கு அடிமையாக இருக்கார். சங்கி கூட ஓட்டு போடலாம், சங்கி அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுறது? ஒன்று. அடுத்து விஜய். விஜய்க்கு பேசவும் வரல, சத்து இல்லை, சரக்கு இல்லை, அரசியல் ஞானம் இல்லை, அரசியல் புரிதல் இல்லை. தன்னிடம் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட கூட சரியான கேள்வி கேட்டு சரியான டேட்டா வாங்குறதுக்குள்ள உள்ள ஞானம் இல்லை. இவர் எப்படி ஒரு முதலமைச்சராகி நாட்டை ஆளுவார்? அப்போ அவரும் வந்து பிஜேபியை எதிர்ப்பாமல் சாஃப்ட் கார்னரில் போகிறாரு. ஸோ இப்படிப்பட்ட நடிகருக்கிடம் எப்படி ஆட்சியை கொடுக்கறது?
இல்லை, இப்போ அதிமுக, பாஜக, தேமுதிக, மதிமுக இது போன்ற கட்சிகள் எழுந்தால் திமுக கூட்டணிக்கு ஒரு சவால்னு தானே சொல்கிறாங்க.
இணைஞ்சா தானே மதிமுக இணையிறேன்னு எங்கேயும் சொன்னாங்க.
இல்லை, கிட்டத்தட்ட இணைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? தேமுதிக, பாமகலாம் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடிய.
இல்லை, நான் சொல்கிறேன் கேளுங்க, எந்த கூட்டணி வந்தாலும் தேமுதிக, ஓபிஎஸ், இபிஎஸ் இணைந்த ஒருங்கிணைந்த அதிமுக, பிஜேபி, பாமக எல்லாரும் இணைந்த கூட்டணி தான் 2021 எலெக்ஷனில் தோற்றது. தோற்றா இன்றைக்கி ஜெயிப்பதற்கான காரணம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது? இன்றைக்கி ஏடிஎம்கே 4ஆக போச்சு, பாமக 2ஆக போச்சு, தேமுதிக 1 இருக்குது, வேறு அங்கே உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ் மாநில காங்கிரஸ் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டிடிவி தினகரன் இங்கேயா அங்கேயான்னு தெரியல. டிடிவி தினகரன் வந்து நான் அமித்ஷா சொல்கிறது தான் கேட்பேன் அப்படின்றாரு அவர். அமித்ஷா என்ன சொல்கிறாரு? அதிமுகவிலேருந்து ஒருத்தர் சிஎம் ஆவார்னு சொல்கிறாரு. கூட்டணி ஆட்சி, பிஜேபி பங்கு பெறக்கூடிய கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு.
எடப்பாடி மறுக்கிறார்ல,
எடப்பாடி முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லலை, விட்டுட்டார் அவர்.
எடப்பாடி மறுக்கிறார்ல அதை.
மறுத்தா நீ வேணாம், உனக்கு என்ன ரைட் இருக்குது? Already you pledged your company ADMK with BJP winner out. மறுப்பு இருந்தால் உன்னை ஜெயிக்க வச்சா தானே, பெரும்பான்மை வாங்க வச்சா தானே நீ பேச முடியும். 118 சீட்டு வாங்கினா தானே நீ பேச முடியும் நான் தான் முதலமைச்சர்னு. உன்னை 118 வாங்க விட்டால் தானே நீ பண்ணுவ. என்கிட்ட இவிஎம் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, இவிஎம் இருக்குது. அமித்ஷா என்ன பண்ணால் உனக்கு 118 வாங்க முடியாமல் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணியே ஜெயிக்குன்னு வச்சுக்கோங்க, எப்படி வரும்? எப்படி வரும்? அப்போ என்ன பண்ணுவாங்க, விஜய் வந்து ஒரு 20 சீட்டு ஜெயிக்க வைப்பாங்க, பிஜேபியை ஒரு 30 சீட்டு ஜெயிக்க வைப்பாங்க. 50ஆச்சா? 50ஆச்சா? அப்போ மிச்சம் வந்து ஒரு 70 சீட்டு ஏடிஎம்கே ஜெயிச்சுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே 70 சீட்டு ஜெயிச்சதுனால இந்த வட்டம் 70 சீட்டு ஜெயிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ யாருடைய ஆட்சியில் கூட்டணி அமைப்பார் அவர்? அப்போ விஜயோட தயவுலையும் பிஜேபியோடைய தயவுலையும் எடப்பாடி ஒரு பொம்மை முதலமைச்சராக இருப்பார். முதலமைச்சராக அவர் இருப்பார். சட்டம் வந்து பிஜேபியுடைய சட்டை. அப்போ இவர் மறைமுகமாக பிஜேபி ஆட்சி உருவாவதற்கு, பிஜேபி ஆட்சி தமிழகத்தில் உருவாகி ஒரு இந்துத்துவ ஆட்சியை, வட மாநிலத்தவருடைய ஆட்சியை, குஜராத்தி ஆட்சியை, தமிழர்களுக்கு எதிரான ஆட்சியை, நாக்பூர் ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு திணிப்பார்கள். தமிழகம் உத்தரப்பிரதேசமாக ஒரு மத கலவரத்தோடு உள்ள நாடாக, சர்ச்சுகள் மணிப்பூரில் 400 சர்ச்சுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலை தமிழகத்தில் தோன்றும். மசூதிகள் நொறுக்கப்படும். அங்கெல்லாம் வந்து ராமர் ஆலயங்கள் வரும். அங்கெல்லாம் வந்து முருகன் ஆலயம் வர ராமர் ஆலயங்கள் வரும். இதெல்லாம் நம்மளுடைய எதிர்கால இளைஞர்களது மருத்துவ கனவு மட்டுமல்ல, அனைத்து கல்வி கனவுகளும் நொறுக்கப்படும். ஓகே, குலக்கல்வி கொண்டு வரப்படும், இந்தி திணிக்கப்படும், இத்தனையும் நடக்கும். இதற்கு தமிழக மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்களா என்பது தமிழக மக்களோடது முடிவு.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.